வணக்கம் மக்களே, ANJANA SUBHI Tamil ஆடியோ நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் அஜய் கிருத்திகராஜ். இன்னைக்கு நாம கேட்க போகிற கதையோட தலைப்பு காதல் ஔஷதம் நீ. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். ஔஷதம் 13. அன்றைய நாள் பேக் அண்ட் டேக் ஊழியர்களின் பொழுது மிக மகிழ்ச்சிகரமாக விடிந்திருந்தது. அவர்கள் பங்கேற்ற தென்னிந்திய கேக் அணிவகுப்பு விழாவான கேக் எடுகேட் போட்டியில் தங்கள் நிறுவனம் சார்பாக பங்கேற்றவர்களின் 5 படைப்புகள் கலைநயம் மிக்க கேக், வரையறுக்கப்பட்ட பதிப்பு என பல்வேறு பிரிவுகளில் சிறப்பு பட்டங்களை வென்று இருந்தது. அதில் ஹம்சவர்தினியின் டிரான்ஸ்லூசன்ட் ஐசோமால்ட் டிசைன் மற்றும் வினித்தின் எடிபிள் பிரஸ்டு ஃப்ளவர்ஸ் கேக்குகளும் அடக்கம். எடிபிள் பிரஸ்டு ஃப்ளவர் கேக் உண்மையான ரோஜா தாமரை பூக்களின் இதழ்கள் கொண்டு தயாரிப்பது. அந்த பூவின் இதழ்கள் மீது எக் வாஷ் எனப்படும் முட்டையின் வெள்ளைக்கருவுடன் அரைத்த சர்க்கரை கலவை பூசி நன்றாக மைக்ரோவேவில் காய வைப்பர். பின்பு அந்த பூ இதழ்களை கொண்டு கேக்குகளை தயாரிப்பர். அப்படி அலங்கரித்த பூக்களோடு சேர்த்து உட்கொள்ளும் கேக் தனி சுவை தரும். ஆனால் இதை காட்டிலும் கடினமானது ஹம்சவர்தினி தேர்ந்தெடுத்த ஐசோமால்ட் கேக்குகளின் செய்முறை. இந்த ஐசோமால்ட் எனப்படும் உப்பை நீர் சேர்த்து குமிழ்கள் இல்லாமல் கவனமாக உருக்குவார்கள். பின்னர் அந்த பாகுடன் ஃபுட்ஜெல் கலர் சேர்த்து சிலிகான் அச்சுகளில் ஊற்றுவர். அந்த பாகு அச்சை விட்டு வழிந்தோடாமல் இருக்க அதன் ஓரங்கள் மட்டும் வெப்ப காற்றை செலுத்தும் இயந்திரம் ஹீட் கன் மூலம் காய வைப்பது அவசியம். இந்த கலவையை நூதனமாகவும் வேகமாக கையாள்வதில்தான் யுக்தி மறைந்துள்ளது. சற்று பிசுக்கினாலும் அந்த கலவையின் பதம் மாறக்கூடும் அபாயம் உள்ளது. பிறகு அந்த கலவை அச்சை நம் விருப்பம் போல வளைத்து சில மணி நேரங்கள் அப்படியே காயவிட வேண்டும். இந்த காய்ந்த பிரதிகளை அச்சுகளில் இருந்து பொறுமையுடன் எடுப்பதே ஒரு தனி கலைதான். பார்க்க பல நிறங்களில் நல்ல பளபளவென்று கண்ணை கவரும் வகையில் இருக்கும் காய்ந்த பிரதிகளை பதமாக கையாள வேண்டிய கட்டாயம் அதை செய்பவருக்கு இருக்கிறது. அதை அச்சுகளில் இருந்து அகற்றும் போது சிறிது பிசகி சற்று கூடுதல் அழுத்தம் தந்துவிட்டாலே உடைந்துவிடும். பிறகு மொத்த செய்முறையையும் மீண்டும் முதலில் இருந்து ஆரம்பிக்க வேண்டும். இப்படி விதவிதமான வடிவங்களில் நிறங்களில் எடுக்கப்படும் பிரதிகளை கொண்டு கேக்குகளை அழகுற அலங்கரிக்கும் இம்முறை மேலை நாடுகளில் வெகு பிரசித்தி. இந்த செய்முறையை தான் ஹம்சவர்தினி நுணுக்கமாக செய்து காண்போரை பிரமிப்பில் ஆழ்த்தியிருந்தாள். தங்கள் திறமையை அங்கீகரிக்கும் வகையில் தரப்பட்ட பதக்கம் மற்றும் கோப்பைகளுடன் ஊழியர்கள் அனைவரும் விதவிதமாக சுயமிகள் எடுத்து கொண்டாடி தீர்த்தனர். தன்னவளின் படைப்பு திறனை கண்குளிர ரசித்த அந்த மௌன காதலனுக்கு அவள் உருவாக்கிய கேக்குகளை பார்க்க பார்க்க அப்படி ஒரு பெருமை. அவை அனைத்தையும் தன் காதலின் சின்னங்களாக மாற்றிவிட ஆசை பொங்கியது. அவள் வெற்றியில் அவன் திக்குமுக்காடி போனான். ஒரு வழியாக அனைத்து கொண்டாட்டங்களும் முடிய வாங்கி வந்த வெற்றி சின்னங்களை ரிஷியின் அலுவலக அறையில் வைத்துவிட்டு வர சொன்னார் அமீர்.
அதை ஏற்று ரிஷியின் அலுவலக அறையின் ஆளுயர கண்ணாடி அலமாரி முன் நின்று இருந்தாள் ஹம்சவர்தினி. ஒரு நாற்காலி மீது வினித் நின்று கொண்டிருக்க கீழே இருந்து ஒவ்வொரு கேடயமாக அடுக்க உதவி கொண்டிருந்தாள். அடுக்கி முடிந்ததும் தான் நின்று கொண்டிருந்த நாற்காலியில் இருந்து வேகமாக இறங்கிய வினித் நிலை தடுமாறி விழ பார்த்தான். அப்போது ஹம்சவர்தினி ஏ பார்த்து என கத்தவும் சுதாரித்து பிடிமானத்துக்கு அந்த சரியாக மூடாத அலமாரியின் கதவை பிடித்து தட்டு தடுமாறி நின்றான். அச்செயலில் அந்த அலமாரியில் அடுக்கிய அனைத்து கோப்புகளுடன் சடசடவென கீழே விழுந்து சிதறியது. அதை பார்த்ததும், ஐயோ சாரி, பட் இதுக்கு நான் காரணமில்ல, கபோர்டு ஒழுங்கா மூடாததான் காரணம் என கூறி பேந்த பேந்த விழித்த நண்பனை கண்டு வினீத் என பற்களை நர நரவென கடித்தாள். அறிவு கெட்டவனே, பார்த்து இறங்குறதுக்கு என்ன, ஒண்ணுக்கு ரெண்டு வேலை இழுத்து வச்சிருக்க என்று வசைப்பாடியவாறு சிதறிய கோப்புகளை எடுத்து அடுக்க ஆரம்பித்தாள். அப்போது அவள் கைகளில் தவழ்ந்தது ஒரு கவிழ்ந்து கிடந்த கோப்பில் இருந்து சிதறிய அந்த ஆவணம். யதார்த்தமாக அதில் கண்களை ஓட்டியவள் அது சொன்ன செய்தியில் உறைந்து நின்றாள். தான் நினைத்தது போல தன்னவன் அவ்வளவு பெரிய வில்லன் எல்லாம் இல்லையோ? அவள்தான் தேவையில்லாமல் அவனை பெரிய ஆன்டி ஹீரோ அளவுக்கு கற்பனை செய்து கொண்டாளோ? இந்த எண்ணம் மனதில் உதித்த அடுத்த நொடி தன் தலையை இடவலமாக ஆட்டி, சரியான கல்லூலி மங்க, அடுத்தவங்க மேல இருக்கிற அன்பையும் அக்கறையையும் வாய் திறந்து சொன்னாதான் என்னவா என அவனை மானசீகமாக வைத்தாள். அவள் நிலை புரியாத வினித்தும் இதுதான் சமயம் என்று, வர்தினி நீ எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிட்டு வா, நான் முன்னாடி போறேன் என்று நைசாக நழுவினான். வினித் சென்று சில நிமிடங்களில் தன் வேக நடையுடன் அறைக்குள் நுழைந்தான் அவளவன். கலைந்து கிடந்த அலமாரியையும் அடுக்கிக் கொண்டு இருந்த அவளையும் கண்டு, what the hell, who did this என கடுப்பாக கத்த ஆரம்பித்தான். உன் அரட்டலுக்கு பயந்து நடுங்க, வேற ஆளை பாரு என்பது போல அழுத்தமாக அவனை நோக்கியவள் மீண்டும் தன் வேலையில் மூழ்கினாள். எல்லா கோப்புகளையும் முன்பை விட மிக நேர்த்தியாக அடுக்கி முடித்தாள். பின்பு தான் கண்டெடுத்த கோப்பு ஒன்றை நீட்டி, இதற்கு என்ன அர்த்தம் என்பது போல அவனை ஒரு பார்வை பார்த்தாள். அவள் நீட்டிய அந்த கோப்புகள் கிருஷாந்தின் ஆரம்பகட்ட மாடலிங்கான ஸ்பான்சர்ஷிப் ஒப்பந்தங்கள், அவன் நடித்த சில படங்களை ஃபைனான்ஸ் செய்ததற்கான பத்திரங்கள் மற்றும் தற்போது பார்ட்னர்ஷிப்பில் மாடலிங் ஏஜென்சி ஆரம்பித்தது சம்பந்தப்பட்ட அறிக்கைகள் என சகலமும் இருந்தது. பிடிப்பட்ட திருடனாய் அனைத்தையும் அவளிடமிருந்து வெடுக்கென்று பிடுங்கியவன், இதெல்லாம் யார் உன்னை எடுக்க சொன்னா என்று காட்டமாக கடிந்து கொண்டான். அவற்றை அவசரமாக தன் மேசைக்கு அடியில் இருந்த ரகசிய அலமாரியில் பத்திரப்படுத்திய ரிஷியுடன் கொஞ்சம் விளையாடி பார்க்க அவளுக்கு ஆசை பிறந்தது. எப்போதும் அவன் செய்வது போல தன் ஒற்றை புருவத்தை ஏற்றி இறக்கி, is it என இதழ்கள் வளைய பிரகாசம் செய்தவளைக் கண்டு முறைக்க முயன்றவனின் காது மடல்கள் லேசாக வெட்கத்தில் சிவந்தது. எங்கோ பார்த்து கொண்டு அவளிடம், இதெல்லாம் அவன்கிட்ட சொல்லிட்டு இருக்காத, புரிஞ்சுதா என விரைப்பாக மொழிந்தான். அவனை வைத்த கண் வாங்காமல் குறுகுருவென பார்த்த பாவைக்கே ஒன்று மட்டும் சர்வ நிச்சயம்.
தனது ரூல்ஸ் ராமானுஜத்துக்கு தன்னை சார்ந்தவர்கள் மீது அளவுக்கு அதிகமாகவே அன்பு, பற்று, பரிவு என அனைத்தும் இருக்கிறது. ஆனால் அதை வெளிப்படையாக காட்டும் ரகம் அவன் இல்லை என்பது சற்று தாமதமாக அவளுக்கு உரைத்தது. அவன் பதட்டத்தை ரசித்து கொண்டே அவனை நெருங்கி நின்ற மங்கை, அப்படின்னா அதுக்கு கொஞ்சம் செலவாகும், பரவாயில்லையா என கண் சிமிட்டி கேட்டாள். அவள் செயலை மனதில் வெகுவாக ரசித்தாலும் அன்று பெண் பார்க்க வந்தபோதும் அதன் பிறகும் கூட தன் மீது நம்பிக்கையின்றி அவள் பேசிய வார்த்தைகள் ரயில் பெட்டியாய் செவியில் தண்டவாளம் அமைத்து தடதடவென ஓடுவது போல இருந்தது. நீரு பூத்த நெருப்பாக உள்மனதில் ஒருவித கோபம் அவள் மீது கனன்று கொண்டே இருக்க முகமெருக, இந்தா இதை மட்டும் ஏன் விட்டு வச்சுக்கிட்டு இதையும் பார்த்துடு, அப்பவாவது உனக்கு நம்பிக்கை வருதான்னு பார்க்கலாம் என ஒரு வெல்வெட் வேலைப்பாடு செய்த டப்பா ஒன்றை தூக்கி அவள் புறம் வீசினான். அதில் இருந்து சிதறி விழுந்த காகிதங்கள் அறையில் ஓடிய காற்றாடி உபயத்தில் எல்லா பக்கமும் படபடவென பறந்தது. எப்போதும் தன் கோபத்தாபங்களை விருப்பு வெறுப்புகளை எல்லாம் தனக்குள் போட்டு பூட்டிக் கொண்டு வலம் வருபவன் முதல் முறை தன் முகமூடி கலைந்து அவன் உணர்வுகளை அவளிடம் கடைபரப்புகிறான். அதை எண்ணி மனதில் நகைத்து கொண்ட பாவையின் முகத்தில் ஒரு காகித துண்டு காற்றின் விசையில் வந்து மோதியது. அதை கையில் எடுத்தவளின் விழிகள், If I did anything right in my life, it was when I gave my heart to you. Yours lovingly, Hamsavardhini என்ற வாசகத்தை உரக்க வாசித்தது. தான் தான் அந்த கேக் விஸ்பரர் என அவன் கண்டுபிடித்த பிறகு அவனுக்கு அவள் அனுப்பிய செய்தி துணுக்குகள் எல்லாம் ஹம்சவர்தினி என அவள் பெயர் தாங்கியே இருந்தது. அதைவிட இச்செய்தி துணுக்கு தன்னை அவன் தன்னை பெண் பார்க்க வருகிறான் என உறுதியானதும் ஊருக்கு செல்லும் முன் அவனுக்காக ஆசை ஆசையாக அவன் மேசை மீது தான் விட்டு சென்றது என்பது இப்போது நினைவில் ஆடியது. அவள் வாசித்த வாசகத்தின் பொருள் உணர்ந்தவன் தன் மனத்தாங்கலை is it என்ற தன் ட்ரேட்மார்க் வார்த்தைகளை உதிர்த்து வெளிப்படுத்தினான். இன்னைக்கு இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம்தான் மேடம் கிட்ட பேசவே மனசு வந்திருக்கு, அப்படிதானே என வினவியனின் சொற்களில் ஹம்சவர்தினி ஸ்தம்பித்து நின்றதெல்லாம் சில நொடிகள் மட்டும்தான். புரையோடிய புண்ணுக்கு சிகிச்சை வழங்கி தழும்பாக மாற்றியவள் மீண்டும் அதை தன் கையால் கீறிவிட்டு களிம்பு பூசும் விந்தை காதலில் மட்டுமே. தன் ரிஷி முனியின் கோபத்தை மலையிறங்க செய்யும் முயற்சியில் அவன் கழுத்துப்பட்டையை பிடித்து இழுத்து, லவ் பண்ற மாதிரி பாப்பானாம், லவ் பண்ற மாதிரி சிரிப்பானாம், ஆனா அந்த லவ்வை மட்டும் சொல்லவே மாட்டானாம், கேட்டா நாங்களே புரிஞ்சுக்கிட்டு நம்பிக்கை வைக்கணுமாம் என குரலில் ஏற்ற இறக்கத்துடன் வினவினாள். அவன் அதிரடியில் பேய்மொழி முழித்த நாயகனிடம் தொடர்ந்து, இல்ல தெரியாம தான் கேக்குறேன், உனக்கு என்ன பார்த்தா எப்படி இருக்கு ஆ என உரிமையாக நொடித்து கொண்டவள், நம்பிக்கை வைக்கல வைக்கலன்னு என்கிட்ட பாஞ்சுக்கிட்டு வரீங்களே, அந்த நம்பிக்கை நீங்க எனக்கு தந்தீங்களா? உங்களுக்கும் கிருஷாந்துக்குமான உறவை பத்தி என்கிட்ட வாயை திறந்தீங்களா என நியாயம் கேட்டாள். சரி அதை விடுங்க, பார்க்கும்போதெல்லாம் முட்டிக்கிட்டு நின்னுக்கிட்டு கிருஷாந்துக்காக இவ்வளவு செஞ்சிருக்கீங்க, அதை இப்படி மறைச்சு செஞ்சு என்ன பிரயோஜனம்? அவன் மேலேயும் தப்பு இருக்குதான், ஆனா அதை அவன்கிட்ட பேசி புரிய வைக்க எப்பவாவது முயற்சி செஞ்சிருக்கீங்களா என்றவளின் கூற்றில் இருந்த உண்மை ஆண் மகனை சுட்டது. ஹம்சவர்தினி கூறிய கோணத்தில் இருந்து நடந்த நிகழ்வுகளை முதல் முறை யோசிக்க ஆரம்பித்தான் ரிஷி. விஜயலட்சுமி மற்றும் தர்ஷினி மீதான கிருஷாந்தின் உரிமை போராட்டத்தை வளர்ந்த பிறகு நன்கு அறிந்திருந்தான். அதனால் விடுமுறைக்கு அவன் வரும்போது எல்லாம் முடிந்தவரை அன்னையுடனும் தங்கியுடனும் அவன் முன்னால் உறவாடுவதை தவிர்த்து விடுவான். அவ்வளவு ஏன், தன்னோடு ஒப்பிட்டு அவனை சாடும் விஜயலட்சுமியிடம் கூட தனிமையில், அவனை சும்மா திட்டாதீங்க விஜிமா, அவன் அவனாவே இருக்கட்டுமே என்று பரிந்து பேசுவான். தான் செய்ததெல்லாம் சரிதான், ஆனால் அதை ஹம்சவர்தினி கூறியது போல உரியவனை வைத்து கொண்டு பேசியிருக்க வேண்டுமோ? சிறு வயது முதல் தன் மன உணர்வுகளை முழுமையாக வெளியிட முடியாமல் ரகுநந்தனின் வளர்ப்பு தடுக்க அதை சர்வசாதாரணமாக செய்து பெரியவர்களின் இரத்த அழுத்தத்துக்கு சோதனை வைக்கும் கிருஷாந்தை கண்டு ரிஷி வியந்ததுண்டு. அவ்வளவு ஏன், தான் விஜயலட்சுமி ஏற்றுக்கொண்டது போல கிருஷாந்தால் ரகுவையும் தன்னையும் ஏன் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என பல முறை மனம் வெதும்பியிருக்கிறான். ஆனால் ரிஷி மனம் விட்டு ஒரு முறை கூட இதை பற்றி உரிய அவர்களிடம் பேசியதில்லை. அதற்கு அவன் ஈகோவும் ஒரு முக்கிய காரணம். ஒருவேளை விஜயலட்சுமியை அவர் நிறைகுறைகளோடு ஏற்றுக்கொண்டது போல அவன் இயல்போடு கிருஷாந்தை ஏற்க முடியாததுதான் காரணமோ? தன் உணர்வுகளை பட்டவர்த்தனமாக வெளிச்சம் போட்டு காட்டுவதற்கும் தனி தைரியம் வேண்டும் போல. அது இல்லாததால் தான் வர்தினி மீது கொள்ளை அன்பு கொண்டிருந்தாலும் அவளை பெண் கேட்டு சென்றானே தவிர அவளிடம் ஆமா நான் உன்னை லவ் பண்றேன் என்று ஒரு வார்த்தை கூறவில்லை அந்த வீம்புக்காரன். இப்படி தனக்குள் உழன்று கொண்டிருந்தவனை தன்னிலைக்கு வர செய்து, இப்போதானே புரியுது ஐயாவுக்கு கிருஷாந்தை எப்படியாவது உங்க குடும்பத்தோட இணைச்சு வச்சுக்கணும்னு கொள்ள ஆசை. ஆனா அதை எப்படி பேசி சரி செய்யறதுன்னு தெரியாம இருந்திருக்கிறீங்க என அவன் முன்னுச்சு முடியை கலைத்து கூறியவள் தொடர்ந்து, கரெக்டா நானும் வந்து வசமா சிக்கிட்டேன். அவனும் நானும் ஃப்ரெண்ட்ஸ்னு தெரியவும் என்ன வச்சு அவனை புடிச்சிடலாம்னு நினைச்சிங்க என அவன் மனநிலையை தெள்ள தெளிவாக படித்தாள் காதலி. அவள் கூறியது அனைத்தையும் ஆமோதித்தவன் விஜயலட்சுமியின் கிருஷாந்த் மீதான பாசத்தையும் அதை வெளிக்காட்ட முடியாதவாறு அமைந்துவிட்ட தங்கள் சூழ்நிலையையும் கூறி ஒரு ஏக்க பெருமூச்சு விட்டான். நீங்க நான் உங்களை புரிஞ்சுக்கணும் நம்பணும்னு எதிர்பார்த்தது போலதானே அவனும் அவங்க அம்மா கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணா என்றவள் அவன் ரிஷியின் திருமணத்தை நிறுத்தியதற்கான காரணத்தை கூற ஒரு க்ஷணம் தன் கைமுஷ்டிகளை இறுக்கி தன்னைத்தானே கட்டுப்படுத்தி கொண்டான். மேலும் எந்த எதிர்வினையும் செய்யாது, ஓ அப்படியா என சாதாரண குரலில் முடித்து கொண்டவனை பார்க்க பார்க்க வர்தினிக்கு ஆயாசமாக இருந்தது. அவனுக்கு யோசிக்க போதிய நேரம் தர எண்ணியவள் அவன் உதட்டை கிள்ளி, ஆஞ்சநேயர் மாதிரி மனசை கிழிச்சு காட்ட வேண்டாம் நாம, ஆனா மனசை விட்டு பேசலாமில்ல, அப்பதானே நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மத்தவங்களுக்கும் தெரியும், அதனால வாயை திறந்து பேசு பேபி. அழுந்து முத்தமிட்டவள் அதற்குள் அமீரிடமிருந்து அழைப்பு வர குறும்பாக, நீ வில்லன் இல்லடா, ஆனா சரியான ஆன்டி ஹீரோ, கெட்டவன் மாதிரி நல்லவன், நல்லவன் மாதிரி கெட்டவன், வரட்டா என கூறிவிட்டு சிட்டாக பறந்தாள்.
இவட வர வர சேட்டு ஜாஸ்தி ஆயிட்டே போகுது என மனதில் திட்டினாலும் நீண்ட நாள் கழித்து அவள் காட்டிய நெருக்கம் அவன் மனதுக்கு இதம் சேர்த்தது. அப்போது பார்த்து அவன் கைபேசி அதிர்ந்து தன் இருப்பை உணர்த்த மென்னகையுடன் அதை கையில் ஏந்தினான். புதிதாய் காட்டிய வாட்ஸ்அப் அறிவிப்பை திறந்தவனுக்கு வரவேற்றது அஜய் அனுப்பியிருந்த சில மருத்துவ அறிக்கைகளின் நகல்கள். அதன் சாராம்சத்தை படித்தவனுக்கு நடந்த நிகழ்வுகள் மனத்திரையில் படமாய் ஓட, இந்த சதிகளுக்கு பின்னால் இருப்பது கேசவனா கிருஷாந்தா என்ற ஐயம் மீண்டும் விஸ்வரூபம் எடுத்து மனதை அலைக்கழித்தது. தன் தலையை உதறி சிந்தனைக்கு விடை கொடுத்தவனின் கைகள் தன்னிச்சையாக கிருஷாந்தின் எண்ணுக்கு "Can we meet at 6 PM today?" என ஒரு குறுஞ்செய்தியை அனுப்பி வைத்தது. சற்று நேரம் தட்டச்சு செய்வதும் அழிப்பதுமாக காட்டிய எதிர்பக்க நபரின் செயலை கண்டு மனதில் சிரித்து கொண்டான் ரிஷி. ஒரு வழியாக கிருஷாந்திடமிருந்து வந்த ஓகே என்ற பதிலுக்கு பெசநகர் பீச்சுக்கு வரும்படி பதில் அனுப்பினான். ஒரு முறை பார்வை அறையில் மாட்டியிருந்த தந்தையின் புகைப்படத்தில் பதிந்து மீளவும் தன் பணிகளில் புதிதாய் பிறந்த தெளிவுடன் மூழ்கி போனான். மாலை மங்கி இருட்ட ஆரம்பித்திருந்த நேரம். அம்புலியின் வெளிச்சத்தில் கடல் அலைகள் ஆக்ரோஷமாக ஆர்ப்பரித்துக் கொண்டிருந்தது. அதை கரையில் நின்று விரித்து கொண்டிருந்த கிருஷாந்தை நிகழ்காலம் கொண்டு வந்தது. சாரி என்ற ரிஷியின் வாய்மொழி. தன் முதுகுக்கு பின் கேட்ட அந்த சாரியில் சரளென திரும்பி பார்த்தான் கிருஷாந்த். தன் முன் கண்களை மறைத்த கருப்பு கண்ணாடியுடன் கால் சராயினுள் கைகளை விட்டு கொண்டு நின்றான் ரிஷி. அவனை திகைத்து நோக்கிய கிருஷாந்திடம் மீண்டும் சாரி என்றான். அந்த சாரியில் அவன் தந்த அழுத்தத்தை கிருஷாந்தின் மனம் குறித்து கொண்டது. அவனை ஆவென்று வாய்ப்பிழந்து பார்த்த கிருஷாந்தின் மனதில் ஒரு போராட்டமே நடந்து கொண்டிருந்தது. முணுமுணுப்பாக எதுக்கு என வினவியவனிடம் ஒரு இளம் முறுவல் பூத்தான். தன் குளிர் கண்ணாடியை கழற்றி தன் சட்டையில் மாட்டிக்கொண்டு I am late, அதுக்குதான் என தன் வாக்கியத்தை தொடர்ந்து முடித்தான். ஏனோ அவன் கண்களில் வந்து போன உணர்வுகளை படித்த கிருஷாந்துக்கு அந்த சாரி தாமதமாக வந்ததுக்காக மட்டும் கூறியதாக தெரியவில்லை. டூ விட்டு கொண்டு மீண்டும் பேச கிடைத்த வாய்ப்பில் தயங்கி நிற்கும் பள்ளி சிறுவர்கள் போல வெகு நேரம் ஒருவரை ஒருவர் பார்ப்பதும் அலைக்கடலை விரிப்பதுமாக நின்றனர். அவர்கள் இருவரையும் பேசுங்கள், என்ன தயக்கம் என்பது போல கடல் அலைகள் எல்லாம் ஆர்ப்பரித்து உற்சாகமூட்டியது. ஒரு வழியாக தன் நெற்றியை அழுந்து வருடிய ரிஷி ஆராய்ச்சியாக தன்னை ஏற இறங்க பார்த்த உடன் பிறவா சகோதரனிடம் சுற்றி வளைக்காமல், எனக்கு ஹம்சவர்தினி வேணும் காலத்துக்கும், முடிஞ்சா அடுத்து எடுக்கிற எல்லா ஜென்மத்துக்கும் என தீர்க்கமாக கூறினான். அவன் கூறியது கிருஷாந்தின் மூளையில் சென்று பதியவே சிறிது நேரமானது. புரிந்தபோது ரிஷியின் குரலில் இருந்த உறுதிக்கும் சற்றும் குறையாத இறுகிய குரலில், அதுக்கு நான் என்ன பண்ணணும்? அவளை விட்டு விலகணுமா? கண்டிப்பா அவ ஃப்ரெண்ட்ஷிப்பை என்னால விட்டு கொடுக்க முடியாது என ஆணித்தரமாக பேசினான் கிருஷாந்த். அதை கேட்டு ஒற்றை புருவத்தை ஏற்றி இறக்கி is it என வெடி சிரிப்பை உதித்த ரிஷி, நான் உன்னை விலக சொல்லவே இல்லையே, நீயா கற்பனை பண்ணிக்கிறது எல்லாம் நான் பொறுப்பாக்க முடியாது என தலை சாய்த்து கண் சிமிட்டினான். இந்த முறை அவன் ஹம்சவர்தினியை மட்டும் குறிப்பிட்டு கூறவில்லை என்பது கிருஷாந்துக்கு சர்வ நிச்சயம். அவன் சொல்ல வருவது புரியாமல் தவித்த கிருஷியை நெருங்கி, அவளை விட்டு உன்னை போக சொல்லல, இனி அவ வாழ்க்கை என்னோட தாங்கிறப்ப நீ அவளோட சேர்ந்து என்னையும் என்ன சேர்ந்து அவங்களையும் ஏத்துக்கிட்டு தான் ஆகணும்னு சொல்றேன். You have no other option என்று அவன் தோள் தட்டி விட்டு சென்றான். அவன் பேச்சையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த கிருஷாந்துக்கு நான் மேலெண்ணத்தோடு ஒட்டிக்கொள்ள வார்த்தைகள் வெளிவராமல் சண்டித்தனம் செய்தது. இத்தனை வருடங்களில் தன்னுடன் பேசியிராதவன் திடீரென்று வந்து கட்டளையாக தன் இணக்கத்தை காண்பித்தால் அவனுக்கு தலை சுற்றாமல் இருந்தால்தான் அதிசயம். எனினும் மனதில் எழும் ஒருவித சந்தோஷ அலையை கிருஷாந்தால் தடுக்க இயலவில்லை. சற்று தொலைவில் நடந்து சென்றவனை நந்தா என கத்தி அழைத்தான். ஒரு நிமிடம் நின்ற ரிஷியின் செவிகளை நிறைத்தது சாரி ஃபார் எவ்ரிதிங் என்ற 4 சொற்கள். அதை ஏற்றுக்கொண்டது போல கையை தூக்கி கட்டவிரலை தலைக்கு மேல் உயர்த்தி காட்டியவன் திரும்பி பார்க்காமல் சென்று தன் காரை கிளப்பினான். தன் வீம்பை விட்டு இறங்கி வந்த ரிஷிநந்தனிடம் ஏனோ வம்பு வளர்க்க கிருஷாந்துக்கும் மனமில்லை போல. அதன் காரணம் வர்தினியின் நட்பா அல்லது ஆழ்மனதின் தன் குடும்பத்துக்கான ஏக்கமா? ஔஷதம் ஆவாள். கதையில் அடுத்து என்ன என்பதை அடுத்த அத்தியாயத்தில் பார்ப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அதுவரை இணைந்திடுங்கள் எங்களோடு. நன்றி.